இன்னைக்கு இல்லைன்னு சொல்லலாம். அன்றைக்கு பேசப்பட்டது மதிமுக மேடைகள்ல பேசப்பட்டது எல்லாமே வாரிசு அரசியலுக்கு எதிரான பேச்சுகள் தான். அதே நேரத்துல இதை வந்து ஒரு கேள்வியா வச்சுக்கின்னு ஒரு பெரிய தலைவர் வந்து திரும்ப எத்தனை முறை காப்பாத்தணும்னு கேட்கறது, சிறுபிள்ளை நீ அன்னைக்கு மிட்டாய் கொடுத்தியா, நான் கொடுத்தனே அப்படின்னு கேட்கிற மாதிரி இல்லையா இது இருக்கு. பொதுமக்களினுடைய பிரச்சனைகளை புரியாத எந்த அரசியல்வாதியுமே வெற்றி பெற முடியாது. அதுலயும் இவர் அரசியலே தெரியாம பொதுமக்கள் பிரச்சனையும் புரியாம யாரோ எழுதி கொடுத்ததை பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு, சரி கூட இருக்கிறவங்களாவது அரசியல் பின்னணி இருக்கிறவங்களான்னா இல்லை. மக்களினுடைய பொது தொண்டுல எல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த எம்ஜிஆரை பத்தியே காமராஜருக்கு அந்த எண்ணம் இருக்குதுன்னும் போது எந்த பொது தொண்டுலையும் ஈடுபடாத விஜயை பத்தி அவருக்கு இன்னைக்கு இருந்தாருன்னா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
கால் நூற்றாண்டுக்கும் மேலாக நீங்கள் மதிமுகவில் பயணிச்சிருக்கீங்க. உங்களுடைய இளமை காலம் தொட்டே திராவிட சிந்தனையுடைய ஒரு நபர் நீங்கள். உங்ககிட்ட நான் எதை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, மதிமுகவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள், வைகோ என்பவரால் தொடங்கப்பட்டு இன்னைக்கு durai vaiko வந்து ஒரு அடுத்த கட்ட தலைவராக அங்கே வளர்ந்துகிட்டு இருக்காரு. சமீப காலமாக நிறைய உட்கட்சியில பிரச்சனைகள் இருப்பது போன்ற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
ஒரு திராவிட இயக்க பார்வையில மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவோட மிகச்சிறந்த திராவிட இயக்கமா இருந்துகிட்டு இருந்தது. அந்த எண்ணங்கள்ல தான் நாங்களும் வந்து அந்த ம மறுமலர்ச்சி திமுகவில் போய் இணைஞ்சோம். ஆனாலும் இது பழையபடி, அதாவது மன்னராட்சி முறையில் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க நடைமுறைகள் இல்லாத ஒரு இயக்கமாக இது நடக்கும் தான் நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். ஏன்னா முதல்ல வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது திமுகவில் நிலவிய வாரிசு அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட திமுக அந்த வாரிசு அரசியலுக்கு எந்த இடமும் இல்லாம, அதனுடைய தாக்கம் எதுவும் இல்லாத கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. அன்னைக்கு மூகா முத்துனால ஏற்பட்ட தாக்கம், அது போக ம பல்வேறு தாக்கங்கள்னால எம்ஜிஆர் தனியாக பிரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல வைகோவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தாக்குதல், இதே வாரிசு அரசியல். அப்ப அதை எதிர்த்து தான் நிச்சயமா மதிமுக தொடங்கப்பட்டது. இன்னைக்கு இல்லைன்னு சொல்லலாம். அன்றைக்கு பேசப்பட்டது மதிமுக மேடைகளில் பேசப்பட்டது எல்லாமே வாரிசு அரசியலுக்கு எதிரான பேச்சுகள் தான். அடிப்படை கொள்கை வித்தியாசம் எதுவும் இல்லை. திமுகவுக்கும் மதிமுகவுக்கும் என்ன பெரிய கொள்கை வித்தியாசம் இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்த எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அதிமுகவிலையும் அன்னைக்கு கே ஏ கிருஷ்ணசாமி போன்ற மிகப்பெரிய திராவிட இயக்க ஜாம்பவான்களா இருந்து நடத்தின கட்சி. இந்த மூன்று கட்சிகளுக்குள்ள எந்த விதத்திலையும் கொள்கையில பெரிய வித்தியாசம் கிடையாது.
ஆனா அங்க நெருக்குதல்னு இருந்தது ஒன்றே ஒன்று, வாரிசு அரசியல். அந்த வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட மதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சென்னையில் நடந்த மாநாடு, அந்த மாநாட்டில் வையாபுரி, இன்றைக்கு தான் துரை வைகோ, அன்று வையாபுரி, அவருடைய போஸ்டர் ஒட்டப்பட்டது. அது அதுக்கு முந்தின நாள், அது மாநாடுக்கு முந்தின நாள், சிங்கப்பூர்ல இருக்கிற கட்சியினர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அதை என் கையால் இவர் கையை தலைவர் கையில் வைகோ கிட்ட கொடுக்க சொன்னாங்க. நானும் அதை செய்தேன். அதுக்கு பிறகு அன்றைக்கு இரவு வந்து இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. அதை இவரே வந்து அதை மறுத்து இவரே இருந்து கிழிச்சு போட்டதா செய்திகள். அன்றைக்கு, அதாவது செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கு நடந்த மாநாட்டில் இறுதியில பேசின வைகோ என்னவோ திராவிட இயக்க சிந்தனைக்கு மாறாக, அதாவது பகுத்தறிவாத சிந்தனையில இருக்கிற எங்களெல்லாம் வச்சு ஒரு கேள்வி வச்சார். கோயிலுக்கு போறவங்கள நீங்க ஏன் விமர்சிக்கிறீங்க? மேடையில் அவர் பேசுறார், கோயிலுக்கு போறவங்கள நீங்க ஏன் விமர்சிக்கிறீங்க? இது தப்பான ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, நாங்க யாரையுமே போய் கையை பிடிச்சி இழுக்கலை. அன்றைக்கு பராசக்தியில கலைஞர் என்ன வசனம் எழுதினாரோ அதே வசனப்படிதான்.
கோயில் கோயில்கள் கூடாது என்பதில்லை,
ஆமா, கோயில்கள் கூடாது என்பதற்காக அல்ல, கொடியவர்கள் கூடாரமாக கூடாது என்பதற்காக. நம்ம அதை மாதிரியான அரசியல்ல தான் வந்திருக்கிறோம். இங்க வந்து கோயிலுக்கு போக வேண்டாம்னு நாங்க யாரையுமே கையை பிடிச்சு இழுக்கல. கோயில்ல நடக்கிற அட்டுழியங்கள் இன்னைக்கு எவ்வளவு நம்ம பா பார்க்கிறோம். நடக்கக்கூடாதெல்லாம் கோயில்ல நடக்குது. சமஸ்கிருத மந்திரத்துல செய்ய வேண்டாம் அப்படின்னு பரப்புரை பண்றோம், அவ்வளவுதான். பரப்புரை பண்றதை தவிர்த்துட்டு யாரையுமே போய் நம்ம தடுக்கல. இது தவறுன்னு சொல்லிட்டு மேடையில ஒரு மாவட்ட செயலாளர் அவர் இதுல இருந்து இதுவரை எடுத்த திருநீரையும் குங்குமத்தையும் வச்சுட்டு இருப்பார். அவரெல்லாம் வச்சுக்கிட்டு சொன்னதுதான் எங்களுக்கெல்லாம் பெரிய தாக்குதல். இதை தனியா வந்து தாயகத்துல வச்சு கொஞ்சம் தேர்தல் வருது, கொஞ்சம் அடக்கி வாசிங்கன்னா நம்ம அடக்கி வாசிச்சிருக்க போறோம். எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி கூட்டணி வைக்கணும்னு போது சரி இதையும் நம்ம ஜீரணிச்சு தான் ஆகணும்னு எப்படி
ஏத்துக்கிட்டீங்களா? அதெல்லாம்
ஆ வேற வழி கிடையாது. ஏன்னா அன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் வரை இருந்த வாஜ்பாயினுடைய ஒரு நாகரிகமான அரசியலை நம்ம ஏத்துக்கிட்டோம். அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் தான்.
Right man in a wrong party.
Ah right, ஆமா. இப்ப இதே வந்து Narasimha Rao wrong man in Congress right பார்ட்டின்னு சொல்ல சம்வாட் பெட்டர் தென் ஆர்எஸ்எஸ்.
Kalaignar சொன்னது.
அதுல இருந்த ராங்கான பர்சன் நரசிம்மராவ், ஆர்எஸ்எஸ் பர்சன் அவரு. இன்னைக்கு சாரி, அந்த அரசியலுக்கு வேண்டாம்.
ம்
இப்போ நம்ம அப்படி இருக்கும்போது இவர் எப்படி எங்களை வந்து அதை வந்து தனியாக கூப்பிட்டு பேச வேண்டிய விஷயத்த மேடையில் வச்சு பேசும்போது மனத்தாங்கல் ஏற்பட்டது. இது நமக்கான கட்சி இல்லைன்னு நாங்கள் தீர்மானிச்சு பகுத்தறிவாத சிந்தனை இருக்கிறவங்க வெளியேறணும்.
இல்ல, வைகோ அவர்கள் வந்து ஒரு தீவிரமான திராவிட இயக்க பற்றாளர். அவருடைய பேச்சுக்களெல்லாம் நம்ம அப்படிதான் பார்த்திருக்கோம்.
அப்படி
அவருக்கு இப்படி ஒரு கருத்து இருந்துச்சா?
அப்படிதான் நினைச்சிருக்கிறோம்.
ஆனா இல்லையா அது?
இல்லை இல்லை. எவ்வளவு தாக்குதல்களை, அதாவது இந்து முன்னணிக்காரனுங்க கட்சியை இயக்கத்தை சேர்ந்தவங்கெல்லாம் என்கிட்ட கேட்பாங்க, ஆ வைகோ கிறிஸ்டியன் இல்லை அப்படின்னு எவ்வளவு பதில் கொடுத்துருக்குறோம். நான் இந்து முன்னணி மேடையில ஏறி பதில் கொடுத்துருக்குறேன் அவங்களுக்கு. இந்து முன்னணி வந்துட்டு ஒரு கூட்டத்தை போட்டுட்டு அப்போ நகர செயலாளரை நாங்கள் எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டுருக்கோம்னு சொல்லி நீங்களும் வரணும்னு கூப்பிட்டு நான் நானும் போயிட்டேன். அன்னைக்கு எதேச்சும் எங்கள் அம்மா இறந்து பதினஞ்சாவது நாள். சரி, நான் வந்துட்டு குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட கூடாதுன்னு அதுக்கு நான் ஒத்து போனேன். அந்த சம்பிரதாயம் சடங்குகளுக்கு நான் கொல்லி போட்டவன். இவங்க நான் நேரமாவது நான் போகணும்பான்னு, இல்லை இல்லை நீங்கள் பேசிடுங்க. நான் பேசும்போது எழுந்த உடனே சொன்னேன். அது கரெக்டாக டிசம்பர் தேதி வந்து ஒரு ப பதினஞ்சு இருபது தேதியில் நடந்தது அந்த நிகழ்ச்சி. நான் சொன்னேன், ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் ஆறாம் தேதி வந்து இந்தியாவில் இருக்கிற மக்கள் ஒரு அச்சத்தோடவே இருக்கிறாங்கன்னா காரணம் நீங்க தான். இந்து முன்னணி மேடையில ஏறிக்கின்னு இந்து முன்னணியை குற்றம் சொல்ற தைரியம் எனக்கு இருந்தது. ஆ எப்படி சொல்லலாம் நீங்க? நாங்க இது நீண்ட விவாதத்துக்கு உரியது, தனி மேடை அதுக்கு போடுங்க, நான் வரேன், வேற யாரும் கூட தேவையில்ல, நான் ஒருத்தனே வரேன், உங்களுக்கு நான் பதில் சொல்றேன். ஆனா இன்னைக்கு வந்து எங்க அம்மா இறந்து பதினஞ்சாவது நாள் நான் போய் அந்த சடங்குகளை செய்யணும், எனக்கு வேற வழி இல்லை, அதனால நான் இப்போ இதோட முடிச்சுக்கிட்டு போறேன். அப்படி நம்ம எல்லா இடத்துலையும் திராவிட இயக்க சிந்தனையை எல்லா இடத்துலையும் தைரியமா பேசுறோம்னும் போது ஒரு தலைவர் இவரை நம்பி வந்திருக்கிறோம், இவர் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கிறார். எப்
இல்ல அந்த ஒரு தருணம் மட்டும்தான் நீங்க அப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணமா?
ஆமா,
இல்ல அவர் வேற எப்பயாவது இந்த மாதிரி பேசியிருக்காரா?
வேற எப்பவும் அதை தனியா கூப்பிட்டு பேசியிருந்தா கூட நாம் ஏத்துக்கிட்டு போயிருந்திருப்போம்.
ஏன்னா ஒரு முறை இரவு பன்னெண்டு ஒரு மணி வரை தாயகத்துல கூட்டம் நடக்குது. அதுல காசி ஆனந்தன் வந்திருக்கிறார். மாவீரர் நாள் நிகழ்ச்சி அது. அப்ப வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்கு பிஜேபியோட கொஞ்சம் ஒத்து சேர்ந்து போனா நம்மளுடைய இனத்துக்கான சில நிலைமைகள் மாறும் அப்படின்னு சொன்னதுனால இப்படி வந்து தனியா வந்துட்டு அரங்கில கூப்பிட்டு பேசி விளக்கி பண்ணா நம்ம ஏத்துக்கிட்டு போகலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பகுத்தறிவாத சிந்தனைக்கும் நாத்திகவாதத்துக்குமே வித்தியாசம் தெரியாது தான் இன்னைக்கு தீக்காக்காரங்களே இருக்கிறாங்க. ஏன்னா பெரியாரை வந்து நாத்திகவாதின்னு சொல்றாங்க, கிடையாது, அவர் பகுத்தறிவாதி. அவர் வந்து ஒரு இடத்துல அவரை கேட்குறாங்க, கடவுள் வந்து உங்களை கிட்ட விஞ்ஞானபூர்வமா தான் கடவுள்னு நிரூபிச்சிட்டாரு, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது அவர் கடவுள் வந்து விஞ்ஞானபூர்வமா எனக்கு நிரூபிச்சுட்டு தான் இருக்கிறதா நிரூபிச்சுட்டா நான் ஏத்துக்கிட்டு போறேன், கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு போறேன்னாரு. இதுதான் பகுத்தறிவாதம். நாத்திகவாதம்ன்றது அந்த உருவ வழிபாட்டை மறுக்கக்கூடியதுதான் நாத்திகவாதம். இது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி முதல்ல அதை நடைமுறை முறைக்கு எடுத்துக்கிட்டு வந்தவர் புத்தர். அதுக்கு பிறகு ஆதிசங்கரன் ஸ்மார்த்தர், அவர் வந்து இந்த உருவ வழிபாட்டை ஏத்துக்காதவர். நம்ம பகுத்தறிவாதியாச்சே.
இப்போ இவ்வளவு நிகழ்வுகள்லாம் நீங்கள் சொல்றீங்க. இப்போ இன்னைக்கு மதிமுகவில் நடக்குது இல்லையா, மல்லை சத்யா தான் இன்னைக்கு மதிமுகவில் ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு தலைவராக இருக்கார். பல தலைவர்கள் வெளியேறிட்டாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஏன் தொடர்ந்து வைகோவை நம்பி வந்தவர்கள், வைகோவின் தளபதிகளாக இருந்தவர்கள்லாம் ஏன் வெளியேறாங்க?
அதாவது அவருக்கு ஒரு ஆதிக்க சிந்தனை மனசுக்குள்ள இருக்குது. தான் சொல்றதுதான் சரி அப்படின்ற ஒரு மனோபாவம் ரொம்ப தப்பானது. அவரை சுத்தி இருக்கிறவங்க அவரை ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, சுயநலமிகள் சுத்தி இருக்கிறவங்க. இவர் வந்து தான் சொல்றது இதை நேற்றை கூட பார்த்தா நான் ஆணை எடுக்கிறேன்றாரு. பெரியாரே சொன்னது இல்லையா, அண்ணா சொன்னது இல்லையா, ஆணை எடுக்கிறேன் என் கட்டளை நேற்றைக்கு பே பேசியிருக்கிறாரு. அதாவது திமுகவை நம்ம வெற்றி பெற வைக்கணும், இது என்னுடைய கட்டளை. என்னங்க இது? நம்ம பகுத்தறிவாத சிந்தனையா சுயமரியாதை இயக்கமா வேற என்ன? திராவிட இயக்கத்துல எப்படி எப்படி இதை மாதிரி பேசலாம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்தியல் உண்டு. இந்த இடத்துல திரும்ப பெரியாரை எடுத்துக்கிட்டு வர்றதுன்னா, பெரியார் வந்து ஒரு கூட்டத்துக்காக போய்கிட்டு இருக்காங்க வெளியூருக்கு. அப்ப நடுவுல ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து இந்த கடவுள் சிந்தனையை பத்தி கேள்விகள் நிறைய வைக்கிறார். இவருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு உட்கார வச்சு. அப்போ கூட வந்தவங்கெல்லாம், ஐயா நேரம் ஆகுது கூட்டத்துக்கு. இவர் சொன்னார, என்ன அங்க போய் ஏற்கனவே க கடவுள் மறுப்பாளர்கள் மத்தியில நான் பேச போறேன், இங்க அதை பத்தி என்னதுன்னு தெரியாத இருக்கிறவருக்கு என்ன கேள்வி கேட்கிறாரு, இவருக்கு நான் விளக்கி சொல்லி அவருக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டா இவரு போய் பத்து பேருக்கு சொல்லுவார், என் வேலை மிச்சம்.
இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பெரியார் யாரையும் உதாசீனப்படுத்தாத, யா எல்லோருடைய கருத்துக்கும் மரியாதை கொடுத்த பெரியார் இயக்கத்துல வந்த ஒரு திராவிட இயக்க சிந்த சிந்தனையில இருக்கிறன்ற வைகோ இப்படியெல்லாம் பேசலாமா? இதை எப்படி சுயமரியாதை இருக்க இயக்கத்துல இருக்கிறவங்க ஏத்துப்போம்?
இப்போ மல்லை சத்யா விஷயத்துல அவர் சொல்றார் இல்லையா, துரோகி அப்படின்னு அவர் சொன்னதா ஒரு செய்தி.
ம் ம்
அதுக்கு மல்லை சத்யாவும் பதில் கொடுத்திருக்காரு, மூன்று முறை வைகோவின் உயிரை நான் காப்பாற்றினேன். அதுக்கு திரும்பவும் வைகோ பதில் சொல்றாரு, ஒரே ஒரு முறை என் உயிரை காப்பாத்தினாரு, மீதி ரெண்டு முறை எப்போதுன்னு சத்யா தான் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னாரு.
இது ரெண்டுமே சிறுபிள்ளைத்தனம். செய்ததை சொல்லி காட்டக்கூடாது.
நடந்ததா? ஆனா அப்படி ஒரு விஷயம்.
ஏ நடந்தது, ஆனா அதை சொல்லி காட்டினது சத்யா கிட்ட அந்த ஒரு முதிர்ச்சி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல இதை வந்து ஒரு கேள்வியா வச்சுக்கின்னு ஒரு பெரிய தலைவர் வந்து திரும்ப எத்தனை முறை காப்பாத்தணும்னு கேட்கறது சிறுபிள்ளை. நீ அன்னைக்கு மிட்டாய் கொடுத்தியா, நான் கொடுத்தனே அப்படின்னு கேட்கிற மாதிரி இல்லையா இது இருக்கு. ஒரு பெரிய தலைவர்கள் இப்படி சிறுபிள்ளைத்தனமா பேசக்கூடாது. எத்தனை உதவி செய்தேன் அது இதெல்லாமே பேசவே கூடாது. நம்ம வந்துட்டு அவரை இவர் காப்பாத்ததுன்னா ஒரு கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகியா அது அவருடைய கடமை. அதை காப்பாற்றக்கூடிய சக்தி இருந்ததுனால. அதே நேரத்துல இதை தன்னுடைய தொண்டன் தனக்கு செய்திருக்கானன்ற ஒரு எண்ணம் இருக்கணும். இதை வந்து கேள்விகளா வச்சு ரெண்டு பேருமே வார்த்தை பரிமாறிக்கிட்டது சிறுபிள்ளைத்தனமா தான் என் மனசுக்கு படுது. அதே நேரத்துல துரோகின்னு சொன்னதுன்னு எடுத்தா இதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்திருக்கு. அதுதான் நான் வந்து சொன்னேன், இதே பேட்ச் நேற்றுக்கு வந்து எழும்பூர்ல வித்த துரோகி பேட்ச் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தேனாம்பேட்டை சைட்ல அதிகமாக வித்துது. உடனே சிலர் அது வந்து ஆ ஊ எப்படி அதெல்லாம் சொல், உண்மை அதுதானே. ஒவ்வொன்றும் திரும்ப திரும்ப சரித்திரம் மீண்டும் மீண்டும் எழுதப்படும். இந்த துரோகின்ற பட்டம் ஒவ்வொரு முறையும் எழுதப்பட்டிருக்கு. அன்னைக்கு எம்ஜிஆர் மேல துரோகி பட்டம் கலைஞரால் சூடப்பட்டது. அதுக்கு பிறகு தொண்ணூத்தி மூணுல வைகோ மேல சூடப்பட்டது. இன்னைக்கு மல்லை சத்யா மேல சூடப்பட்டிருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம்.
இன்னைக்கும் durai vaiko ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, வர சட்டமன்ற தேர்தலில் பத்து அல்லது பன்னெண்டு இடங்களில் போட்டியிட்டு எட்டு இடங்களில் வெற்றி பெற்றால்தான் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாற முடியும்னு.
அது உண்மைதான், அது உண்மைதான். அவங்களுடைய கோரிக்கை நியாயமா இருக்கலாம், நான் இல்லைன்னு நான் அதை மறுக்கலை. ஆனா அதே நேரத்துல அதுக்கான பலத்தை வச்சுக்கிட்டு தான் பே பேசணும். இன்னைக்கு உண்மையிலேயே ரொம்ப பலவீனமாயிட்டு இருக்கு
மதிமுகவுடைய நிலைமை எப்படி இருக்கு?
எங்க மணலி. ஏன்னா நான் வந்து க அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக நான் வெளியிடங்களை நான் ப கண்காணிக்கிறது இல்லை. ஆனால் எங்கள் பகுதின்றது எனக்கு நல்லா தெரியும். இதே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த மாநாடுக்கு மணலியிலேருந்து பதினோரு வேன், அப்போ மகேந்திரா வேன் ஃபுல்லாக டைட்டாக ஆட்களை உட்கார வச்சுக்கிட்டு தான் போனோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாநாடுக்கு ஒரு வேன் கூட போகிறதுக்கு சூழ்நிலை இல்லை. அப்போது என்ன அளவில் இருப்பாங்க?
durai vaiko அவருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? திருச்சியில வந்து கடந்த மக்களவை தேர்தலில் தனி சின்னத்துல வேணும்னு பிடிவாதமா இருந்து போட்டியிட்டு ஜெயிச்சு காமிச்சாரு. கட்சியை மீட்டு கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை இருக்கா?
வந்து அவர் வந்து செயல்படுறார், நான் இல்லைன்னு சொல்ல. அதாவது எல்லாருடைய திறமைகளும் நிரூபிக்கப்படணும் செயல்பாட்டால். அதாவது ஸ்டாலின் மேல ஆயிரத்தெட்டு குற்றச்சாட்டுகள் இருந்தது. அவர் செயல்படுவாரா, அவர் வந்து இந்த திராவிட இயக்கத்தை சிந்தனையை எடுத்துக்கிட்டு போவாரா, இந்த கேள்விகள்ல பாதிக்கு பதில் கிடைச்சிருக்கு. எப்படின்னா அவர் செயல்பட்டிருக்கார். இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசை எதிர்த்து, அதாவது அந்த ஒன்றிய அரசுன்ற அந்த சொல்லாடலை எடுத்துக்கிட்டு வந்ததே ஒரு மிகப்பெரிய வெற்றி. நமக்கு அரசியல் சட்டம் சொல்லியிருக்கிறதே ஒன்றிய அரசு தான். யூனியன், அதுக்கு தமிழ் சொல் ஒன்றியம். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு சொல்லப்பட்டதை தவிர்த்து எந்த இடத்துலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்ற ஒரு இது வேர்டு இங்கே அரசியல் சட்டத்தில் இல்லை. அந்த இங்கிலீஷில் எழுதப்பட்டதை ஒட்டி தான் நம்ம மற்ற டிரான்ஸ்லேஷன்லாம். அப்படின்னும் போது அந்த ஒன்றிய அரசு அரசுன்னு ஸ்டாலின் சொன்னது மிகச்சிறந்த சொல்லாடல். அதை அந்த விதத்தில் பாராட்டலாம். ஸ்டாலின் மேலே ஆயிரத்தெட்டு மாற்று கருத்துக்கள் இருக்கு. செயல்பாடுகளை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி durai vaiko அங்க செயல்படுறார், நான் அதை மறுக்கவே இல்லை. இன்னைக்கு வந்து திருச்சி பகுதியினுடைய அந்த பகுதிக்கு பல ரயில்வே அதை விமான நிலையம் அதெல்லாம் கொண்டு வராரு. அவர் தன்னுடைய திறமையை நிரூபிக்கட்டும், கட்சியை தன்னுடைய வயப்படுத்திக்கிட்டோம், அதிலெல்லாம் நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் உழைச்சவர்களை புறந்தள்ளிடக்கூடாது. அந்த விதத்துல துரை வைகோவை நான் வந்துட்டு தாழ்த்தி எல்லாம் நான் சொல்லலை. இன்னைக்கு அவர் சிறப்பாக செயல்படுறாரா, அது நமக்கு ஏற்றுக்கிட்டது தான்.
நீங்க நிகழ்கால அரசியலை கூர்ந்து கவனிக்கிறீங்க. விஜய் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஏறத்தாழ ஒரு ஒன்றரை ஆண்டு காலமா பயணிக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
நானும் வந்து ஒரு காலத்துல ஒரு நடிகராக இருந்த எம்ஜிஆர் தொடங்கின அதிமுகவில் என்னுடைய அரசியல் நேரடி அரசியலை தொடங்கினவன் ஒரு நடிகர் தான். ஆனாலும் அவருடைய அரசியல் பின்னணின்னு ஒன்று இருந்தது. அவர் பொது வாழ்க்கையில ஈடுபட்டது மக்களினுடைய பல்வேறு பிரச்சனைகள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இருக்கிற குடிசைகள்லாம் பல இடத்துல எரிஞ்சுதோ இல்லை கொளுத்தப்பட்டதா, ஏன்னா அந்த வயசுல வந்து எனக்கு அவ்வளவு தெளிவான தெரியல. அந்த இதுக்கு வந்து அந்த அதுக்கான அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்றதுக்கான நிதியை திரட்டுறதுக்காக பொதுமக்கள் கிட்ட போய் அவர் அணுகி எல்லாம் செய்திருக்கிறார். அதை மாதிரி பல்வேறு பொது தொண்டுகளை அவர் செய்திருக்கிறார். கட்சியினுடைய அனைத்து செயல்பாடுகள்லையும் ஈடுபட்டிருக்காரு. அவருக்கு அரசியல் பின்புலம் இருந்தது. இவர் விஜய் பொறுத்தவரை, அதுக்கு முன்னாடி விஜயகாந்துக்கு போனோம்னா, விஜயகாந்த் வந்து பொது சேவைகள் நிறைய செய்துகிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு ஏதோ ஒரு சூழல், அது கூட வந்துட்டு பிரிட்ஜு தான் காரணம். அந்த பிரிட்ஜு தான் காரணம், கோயம்பேடு பிரிட்ஜு தான் காரணம். அதுல வந்து கட்சி ஆரம்பிச்சது. அத ஆனா இவர் வந்து எந்த செயல்பாடுமே பொதுமக்களினுடைய பிரச்சனைகள் புரியுமா? பொதுமக்களினுடைய பிரச்சனைகளை புரியாத எந்த அரசியல்வாதியுமே வெற்றி பெற முடியாது. அதுலயும் இவர் அரசியலே தெரியாம பொதுமக்கள் பிரச்சனையும் புரியாம யாரோ எழுதி கொடுத்ததை பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு, சரி கூட இருக்கிறவங்களாவது அரசியல் பின்னணி இருக்கிறவங்களான்னா இல்லை. இப்போ அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச போது கே ஏ கிருஷ்ணசாமி மாதிரியான பல்வேறு ஜாம்பவான்கள் இருந்தாங்க. மதியழகன் மதியழகன் பின்னணியில இருந்தார். அதே மாதிரி பல்வேறு நபர்கள் வந்து திமுகவில் நல்ல அனுபவப்பட்டவங்க அவர் கூட வந்தாங்க. அவரால் கட்சி நடத்தும் போது இப்போ விஜய் கூட யார் இருக்காங்க? மார்ட்டினுடைய மருமகன், அதுக்கு பிறகு அந்த தேர்தல் இதெல்லாம் கிஷோர், ஆனந்த் யாருன்னே தெரியாது. அவருடைய நடத்தைகளெல்லாம் பார்த்தா வினோதமா இருக்கு. தொண்டர்களை அணுகிற முறை, அரவணைச்சு போகிறதுக்கு எந்த விதத்துலையும் அங்க இல்லை.
இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருப்பதா சொல்றாங்களே.
இருக்கும். அதாவது திராவிட இயக்கம் செய்த மிகப்பெரிய தவறுகள் என்னன்னா, இளைஞர்களுக்கு கற்பித்தல் இல்லை, பெண்களுக்கு கற்பித்தல் இல்லை. நான் வந்து திராவிட பெரியார் திடலோடவே பல நேரத்துல முரண்பட்டுக்கிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா, பெரியார் சொல்லிட்டு போயிட்டார். அவர் இறந்து இத்தனை வருஷம் ஆகுது, எழுபத்தி நாலுல இறந்தாரு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அவர் சொல்லிட்டு போன அந்த இடத்துலயே நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த சமகால சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி பெரியார் சிந்தனையை மறு உருவாக்கம் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு போகணுன்றது என்னுடைய கருத்து. அங்கே தேங்கிடக்கூடாது, தேங்க தேக்கம் ஏற்படக்கூடாதுன்ட்டு.
அந்த அடிப்படையில் இப்போ எடுத்தீங்கன்னா பெண் ஏன் அடிமையானாள் இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்குது. அதை வந்து மொழி மாற்றம் பண்ணி பல்வேறு மொழிகளில் மொழி மாற்றம் பண்ணி பெண்கள் மத்தியில் அதை வந்து கொண்டு போயிருந்தாலே ஓரளவுக்கு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இன்னைக்கு அன்றைக்கு வந்து எம்ஜிஆர் ரசிகர்களாக இருந்தவங்க அதிமுகவில் முக்கிய பொறுப்புகளை வகிச்சாங்க. அவங்க ஒரு நல்ல அரசியல்வாதிகளாகவும் செயல்பட்டாங்க. நான் வந்து திராவிட இயக்கத்தை பற்றினா அன்னைக்கு தென்னகம் பத்திரிகையில் கே கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் எழுதிக்கிட்டு இருந்த கட்டுரைகள், அவருடைய அவர் தான் ஆசிரியர் அந்த பேப்பருக்கு, அதெல்லாம் படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா திராவிட நாடு ப படிக்க வந்த போதெல்லாம் நமக்கு வயசு இல்லை, முரசொலியெல்லாம் நான் படித்ததில்லை.
இல்லை, அன்னைக்கு நீங்கள் சொல்கிற காலகட்டத்தில் அரசியல் புரிதல், அப்போது அரசியலை மக்கள் பார்க்குற விதம் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு இவர் ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்காரு. இவருக்கு இருக்கிற திரை வெளிச்சம் வந்து ஒரு பெரிய வாக்கு வங்கியாக மாறும்னு சொல்கிறாங்களே.
அதான் மாறும்னு சொல்லிட முடியாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து தொண்டர்களை, அதாவது அந்த நிகழ்ச்சிகளுக்கு தொண்டர்களை அழைச்சிட்டு வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. தொண்டர்களுக்கு மத்தியில் இப்போ எப்படியும் ஐம்பதுக்கு ஐம்பது எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் போகிறவங்களா தான் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பிரியாணி பேக்கெட்டு, ஒரு குவார்ட்டரு, கையில் ஒரு ஐநூறு ரூபாய் போக்குவரத்து, இதை கொடுத்துட்டா எந்த எல்லா கட்சி நிகழ்ச்சிக்கும் போகிற மக்கள் அதிகமாக தான் இருக்கிறாங்க.
ஐடியாலஜிக்கலாகவும் அவர் பெரியார் உள்ளிட்ட திராவிட இயக்க தலைவர்கள், காமராஜர், இப்படி பல தலைவர்களை முன்னிறுத்துறாரு. போதுமானதாக இருக்குமா அதெல்லாம்?
அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து அண்ணாயிசம்னா என்னன்னு கேட்டால் சொன்ன மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் போட்டு எல்லா சிந்தனைகளையும் ஒன்றா வச்சு மிக்சியில் போட்டு கலந்து கொடுத்துட முடியாது. ஜூஸ் இல்லை, காக்டெயில் இல்லை, காக்டெயில் அவங்க இதில் சொன்னால் காக்டெயிலும் கிடையாது. அது அந்தந்த சிந்தனைக்குன்னு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. இவர் எல்லாத்தையும் சொல்லிடலாம், ஆனால் அவரை பத்தி அவங்கள பற்றி இவருக்கு தெரியுமா? புரிதல் ஒரு தலைவனுக்கு நம்ம யாரை பற்றி பேசுகிறோமோ அவங்கள பற்றி புரிதல் இருந்தால்தான் அவர் அவங்க வந்து அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்த முடியும். சொல்லிட்டா போதாது. பெரியாரே வந்து சினிமாக்காரனை பற்றி எவ்வளோ சொல்லியிருக்கிறாரு. காமராஜர் எம்ஜிஆர் திண்டுக்கல் எலெக்ஷனில் ஏடிஎம்கே ஜெயிச்ச உடனே அவர் சொன்னார் கூத்தாடி. அதுக்கு மேலே அவர் சொன்னதெல்லாம் இங்கே சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்போ அந்த காமராஜர், அதாவது மக்களினுடைய பொது தொண்டுலெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த எம்ஜிஆரை பற்றியே காமராஜருக்கு அந்த எண்ணம் இருக்குதுன்னும் போது எந்த பொது தொண்டுலையும் ஈடுபடாத விஜயை பற்றி அவருக்கு இன்னைக்கு இருந்தாருன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. இதை வச்சுட்டெல்லாம் விஜய் வெற்றி பெற்ற கொஞ்சம் ஓட்டு வாங்கலாம்,
மாற்று சக்தியாக வர வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
மாற்று சக்தியை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு காலம் யாருக்கு சாதகமாக இருக்குன்னு பார்க்குறீங்க இப்போ இருக்க சூழல்ல?
இன்றைக்கு சில, அதாவது திமுக மேல நிறைய எனக்கு விமர்சனங்கள் இருக்கு. நான் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறவன் கூட. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வைகோ வந்து திமுகவோட கூட்டணி வச்சுக்க போறாருன்ன உடனே கடுமையாக எதிர்த்தவன். அப்போ நான் போட்ட பதிவுகளில் ஒன்று, திமுக கொடியே வாயை மாஸ்க் மாதிரி வாயை கட்டிக்கிட்டு ஃபேஸ்புக்கில் நான் போட்டதெல்லாம் அது ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அப்படி இருந்தவன் இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு சாதகமாக நான் சொல்றேன்னா காரணம் என்னன்னா, எப்படி சொன்னாலும் திராவிட இயக்கத்தால இன்னைக்கு அந்த தமிழ்நாடு ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கிறது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. நம்ம மற்ற மாநிலங்களை பார்க்கும்போது இங்க நம்ம வந்து கல்வியில உயர்ந்திருக்கிறோம். ஒன்னா கேரளா அளவுக்கு இருக்க இல்லாம இருக்கலாம், மணிப்பூர் அளவுக்கு இல்லாம இருக்கலாம், நூறு நூறு சதவீதம்லாம் அவங்க போயிட்டாங்க, அது போகாம இருக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு பலர் வந்து வெளிநாட்டுல வந்து தமிழ் இளைஞர்கள் வேலை செய்யறாங்க. அது காரணம் வடநாட்டுல இருக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் தான். இன்னைக்கு இங்க எந்த ஜாதின்ட்டு இல்லை, எல்லா ஜாதியினரும் வெளிநாட்டுல இருக்கிறாங்க. ஆனா அங்க அப்படி இல்லை. பல வெளிநாடுகள்ல வடபுலத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க பெரும்பாலானவங்க பிராமணர் தான், மற்றவர்களுக்கு இடம் இல்லை. ஏன்னா அவங்க கல்வியில தேறி இருக்கிறது. அப்ப எல்லாருக்குமான கல்வியை வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி தான்.
இந்த திமுகவினுடைய இந்த நான்கு ஆண்டு நான்கரை ஆண்டு காலத்தில் அவர்கள் செய்ததை விட நீங்க ஓவராலா திராவிட இயக்கங்கள் செய்த விஷயங்களை சொல்றீங்க,
ஆமா, அதாவது திமுக செய்தாலும் திமுக திராவிட இயக்கம் தானே, திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனையை தானே திமுக செயல்படுத்துது.
அவங்களுக்கு தான் சாதகமா இருக்குன்னு சொல்றீங்க.
சாதகமா நான் நிச்சயமா நான் ஆதரிக்கிறேன்.
ஓகே,
நான் இதுக்கும் திமுக எதிர்ப்பாளன். ஆனா இன்னைக்கு திமுக தான் ஆட்சிக்கு வரணும்ட்டு நாம ஆதரிக்கிறேன். இதே ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கலன்னா என்னுடைய கருத்து வே கொஞ்சம் வித்தியாசமா கூட இருக்கலாம். இதே உள்ளாட்சி தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவேன்னா நான் வே மா மாற்றி போடுவேன். ஏன்னா நான் என்னுடைய பார்வை வந்து நெடுநோக்கு பார்வை. அந்த குறுகிய அரசியல் லாபங்களுக்காகவோ சுய லாபங்களுக்காகவோ நான் என்னுடைய அரசியல் முடிவு இருக்காது.
மதிமுகவை எடுத்துக்கிட்டாலுமே இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு தொடர்ந்து பயணிப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி பொதுவெளியில் எழுப்பப்படுது. அவங்க வந்து பாஜகவோடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல் முருகன் மத்திய இணையமைச்சரே சொல்லியிருந்தாரு, திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி இங்கே வரப்போகுதுன்னு சொன்னார். அவர் சொன்ன சில விஷயங்களை பார்க்கும்போது அது மதிமுகவாக இருக்கலாமான்ற கேள்விகளும் வந்துச்சு.
தற்கொலை அப்படி நடந்ததுன்னா அது தற்கொலை
நடக்க வாய்ப்பு இருக்கா? அப்படியான ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்கு இருக்கா கட்சி மதிமுக?
சொல்லவும் முடியாது. ஏன்னா பெரியாரை வேணும் பெருமாளம் வேணும்னு பிறகு என்ன சொல்றது? ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போது மா மாநாட்டு மேடையில் என்ன பேசினாருன்னும் போது அதனுடைய அந்த அதில் வெறுத்து வெளியே வந்தவங்க நாங்கள்.
இல்லை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நான் பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன்னு அண்ணா சொன்ன விஷயமும் இதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கா என்ன?
இருக்கு. உடைக்கல. பெரியார் உடைச்சதும் வந்து என்ன, பெரியார் வந்து களிமண் சிலையை வாங்கி சொந்த காசுல வாங்கி ரோட்ல போட்டு உடைச்சார். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியில வந்து பிள்ளையார் சிலைகள் நடத்தப்படுற அவமரியாதைகள்னு எடுத்தோம்னா அண்ணா என்ன சொன்னாரு? பிள்ளையாரை ஏத்துக்கிடவும் மாட்டேன் உடைக்கவும் மாட்டேன்னாரு. பெரியார் பெரியார் தான். அண்ணா வந்து அவரை விட அந்த துணிச்சல்ல, ஏன்னா தேர்தல் அரசியல்னு வந்துட்ட பிறகு சில நேக்கு போக்கா போகணுன்றதுக்காக சொன்ன சொல்லாடல் அது. அதுக்கும் இதுக்கும் ஒத்து வந்துடாது.